வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, ஸ்ரீ காயத்ரி சர்வீஸ் சென்டர். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Ideal Bill அப்படிங்கிற ஒரு induction stove தான். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் எனக்கு கொடுத்தது வந்து என்ன ப்ராப்ளம்னா, ஆன் பண்ணோம்னா இங்கே 3 கோடு மட்டும்தான் சார் வருது, அதுக்கப்புறம் பேனல் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகலைன்னு சொன்னாங்க. இப்போ அதை பற்றி நம்ம பார்க்குறோம். இது மேக்ஸிமம் இந்த கம்ப்ளைண்ட் வரதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பேனலோட ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல டேமேஜ் ஆகிறதுனால பால் பொங்க விட்டு தண்ணி இனியல் உள்ளே போய் போர்டு ஷார்ட் ஆகிறதுனால தான் அந்த ப்ராப்ளம் வரும். இப்போ ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம், இந்த லைன் மட்டும்தான் வரும். பட் ஆனால் பவர் பட்டன் என்ன ப்ரெஸ் பண்ணாலும் ஆன் ஆகாது. பட் ஆன் பண்ணாலும் ஆன் ஆகாது, ஏன்னா பேனல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆன் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. பட் இதுக்கு காரணம் வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே நிறையா பேர் எங்கிட்ட கேட்குறீங்க, சார் பட்டன் அமுத்தினாலும் ஆன் ஆகிறது இல்லைன்னு. ஃபஸ்ட்டு இந்த ப்ரோக்ராம் பட்டனுக்கு, பவர் பட்டனுக்கு ஒரு 4.32 வோல்ட் வரும், இல்லைன்னா 3.76 வோல்ட் வரும். சரிங்களா? அந்த வோல்ட் இந்த பட்டனில் வரலினாலே ட்ராக் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு செக் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், தண்ணி உள்ளே இறங்கி ஃபுல்லாக உங்களுக்கு எந்த அளவுக்கு அங்கே துரு பிடிச்சிருக்குங்கிறது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். தெரியுதுங்களா? நமக்கு ஃபுல்லாகவே கட்டாகி கிடக்கு. தெரியுங்களா? ஜம்பரே கட்டாயிடுச்சு. இப்போ இந்த ஜம்பர் நம்ம நீட்டாக அடிச்சுட்டு எப்படி பேனல் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? மேக்ஸிமம் அந்த தண்ணி இறங்குறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வரதுக்கு காரணமே. தண்ணி இறங்காத வரைக்கும் பேனல் போர்டில் ப்ராப்ளமே வராது. மேக்ஸிமம் இந்த சுவிட்சு வந்து கிடைக்காதனால இந்த மாதிரி மெல்ட் பண்ணி போட வேண்டாம். சுவிட்சு கிடைக்குது, ஒரிஜினலாக வாங்கி போடுங்க, இல்லை கட் பண்ணிடுங்க. சரிங்களா? நைஃபை ஒரு பிளேடை வந்து ஷேவிங் பிளேடை நல்லா ஹீட் பண்ணி அழகாக கட் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் மாதிரியே கட் ஆகிக்கும். அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ இதை பேனல் எப்படி ரெடி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பேனல் போர்டை நம்ம ஜம்பர் அடித்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இங்கே 2 ஜம்பர் வரும். இப்போ நம்ம இந்த 2 ஜம்பருமே கட்டு, இங்கே வர ஜம்பரும் நமக்கு கட்டு. சரிங்களா?
இப்போ நம்ம 3 இடத்துல ஜம்பர் அடிக்கணும். ஏன்னா இந்த ஜம்பர் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு விட்டுற வேண்டாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக வோல்ட் அங்கே போகாது. துரு பிடிச்சிருந்தா ப்ராப்பர் வோல்ட் நமக்கு அங்கே வராது. இப்போ இங்கே 5 வோல்ட் இங்கே வருதுன்னா ஜம்பர் இருக்கிறனால இந்த இடத்துல ஒரு 2.6 வோல்ட் இந்த மாதிரி தான் வரும் நமக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஜம்பர் பார்த்திங்கன்னா இதுக்கு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட். சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே டிஸ்பிளேக்கு உள்ளே இருந்து நமக்கு ஒரு ஜம்பர் கட் ஆகிருக்கு. அந்த ஜம்பர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேருந்து இந்த இடத்துல, சரிங்களா? அதாவது இங்கேருந்து அது பக்கத்தில் ஆப்போசிட், நேர் ஆப்போசிட் தான். இப்போ நம்ம பவர் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு அந்த இடத்துல துரு பிடிச்சி ஜம்பரே இல்லை. ஈஸியாக ஜம்பர் அடிக்கலாம், மாற்றி அடிச்சிட வேண்டாம். ஒரு நிறைய பேருக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். சால்ட்ரிங் அயனில் வந்து கிரவுண்டு மட்டும் தயவுசெய்து கட் பண்ணி விட்ருங்க. அதாவது லைனு நியூட்ரல் மட்டும் கொடுங்க, எர்த்து கொடுக்க வேண்டாம். ஏன்னா இன்கேஸ் உங்களுக்கு இண்டக்ஷன் ஆனில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆனில் இருக்கும்போது கொண்டு போய் சால்டிங்னு வச்சிங்கன்னா ஃபார் செகண்டில் வந்து உங்களுக்கு வெடித்து எல்லா ப்ரோக்ராம் ஐஸ்லேருந்து எல்லாமே போயிடும். அதனால் எப்போவுமே அயன் வந்து எர்த்து கொடுக்க வேண்டாம், டிஸ்கனெக்ட் பண்ணி விட்ருங்க. என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். இண்டக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் நான் சொல்கிறேன், இல்லையா இண்டக்ஷனை ஆஃப் பண்ணிவிட்டு தெளிவாக ஒர்க் பண்ணுங்கள். சரிங்களா? ஆனில் ஒர்க் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த தவறு நானும் செஞ்சுருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறனால தான். இப்போ எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்னால் அது ரெடி பண்ண முடியும், அதுக்குண்டான சோர்ஸ் நான் எப்படியோ ஒன்று ரெடி பண்ணிடுவேன். பட் உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுன்னா உங்களால் அதை சரி செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்கேஸ் பேனல் ப்ரோக்ராமே ஐசி போனாலும் உங்களால் வந்து சடனாக கிடைக்காது, ரெடி பண்ண முடியாது. பட் நம்மக்கிட்ட சில ஐசியெல்லாம் அவைலபிள் தான், நான் மாற்றி கூட போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இப்போ நம்ம அந்த ஜம்பரை கிளியர் பண்ணிட்டோம்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி ரெசிஸ்டர்லேருந்து தேவையில்லாத கம்பி கட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த சைஸ் பிரகாரம் நீங்கள் அளவெடுத்து மடக்கிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி மடக்கி கூட நீங்கள் ஜம்பர் அடிச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஜம்பர் நான் போட்டுறேன். ஓகே, பட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அது ஒரிஜினலாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இல்லை ஒரு புதுசாக ஒரு ரெசிஸ்டர்லேருந்து கூட நீங்கள் கட் பண்ணி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பக்கமும் இன்னொரு ஜம்பர் போட்டாச்சு. சும்மா ஒரு தடவை நம்ம பார்த்தோம்னாலும் இந்த சைஸ் நம்ம அளவுக்கு நம்ம கண்ணுக்கு வந்துடணும். ஓகே, இப்போ இதை நம்ம நீட்டாக சால்டிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சென்சிட்டிவாக நீங்கள் சால்டிங் பண்ணும்போது பக்கத்தில் போர்டில் ஷார்ட் ஆகாத மாதிரி சால்டிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்கேஸ் டிஸ்பிளே ஐசி ஷார்ட் ஆச்சுன்னா சில ஐசியில் ப்ரோக்ராமிங்கோடு வரும், சில ஐசியில் ப்ரோக்ராம் வராது. உங்களுடைய நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ஜம்பர் அடிக்கணும். இப்போ அந்த ஜம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஏன்னா அது டிஸ்பிளேக்கு அடியில் வருது, சின்ன ஒரு ஒயர் கூட நீங்கள் லூப் கொடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஒயர் எடுத்து போட்டு நீங்கள் லூப் எடுத்து அடிச்சுக்கலாம். ஏன்னா அடியில் நம்ம விட்டு பண்ண முடியாது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒயரை எடுத்துக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி ஒரு ஒயரோடு நீங்கள் ஜம்பர் அடிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ மேக்ஸிமம் இந்த மாதிரி ட்ராக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரியாக ஃபங்கஸ் ஃபார்ம் மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் சுரண்டி பாருங்கள். இப்போ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி தெரியும். பட் ஆனால் ட்ராக் உள்ளே இருக்காது, அரிச்சிருக்கும். இந்த மாதிரி சுரண்டி பார்த்துக்கோங்க. நமக்கு அந்த காப்பர் கிளியராக இருந்துச்சுன்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு ஃபுல்லாகவே அரிச்சிருக்கும், பூச்சி அரிச்ச மாதிரி அரிச்சிரும். அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீட்டாக ஒரு ஜம்பர் இதை வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லாயிருக்கு. நான் இதெல்லாம் சுரண்டி செக் பண்ணி பார்த்துறேன். ஓகே, இப்போ நான் வந்து இப்போ ஆன் பண்ணி செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஜம்பர் அடித்தாச்சு. இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பவர் பட்டன் கொடுத்தோம்னா இப்போ நமக்கு ஆன் ஆயிடுச்சு. E0 error வருது. ஓகேங்களா? ஓகே, எல்லா பட்டனும் நமக்கு நல்லா இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இதை பேக் பண்ணிட்டு நம்ம பாத்திரம் வச்சு சென்சார் தான் செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம மெயின் போர்டை ஃபிட் பண்ணியாச்சு. பொறுமையாக அவசரம் இல்லாமல் மேக்ஸ் எப்போவுமே இந்த காயிலோட சென்சார் ஒயர், காயிலுக்கு மேலே வர இந்த சென்சார் ஒயர் கனெக்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது கனெக்ட் பண்ணாமல் விடுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. பட் என்ன உங்களுக்கு ஒரு 2 மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு எரர் காமிக்கும். இது காயில் பார்த்திங்கன்னா நீங்கள் மாட்டும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு சைடு இறங்கியிருக்கு, ஒரு சைடு மேலே தூக்கி தான் மாட்டணும். அப்போ கீழே வந்து இதை ஒரு 2 வாசர் கொடுத்து டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே கொஞ்சம் இப்படி தூக்கிக்கும். சரிங்களா? ரொம்பவும் கீழே இருந்தால் உங்களுக்கு லோ ஹீட் வரும், இல்லை விட்டு விட்டு கூட ஹீட் ஆகலாம். இப்போ அதுக்காக நீங்கள் இப்போ நார்மலாக இந்த மாதிரி ஒரு மெட்டல் வாசர் கூட கொடுக்கலாம். இல்லை மிக்சிக்கு வந்து நீங்கள் ஜாருக்கு உண்டான வாசர், ஃபைபர் வாசர் அந்த மாதிரி கூட நீங்கள் அடியில் கொடுக்கலாம். இல்லையா இந்த மாதிரி ஒரு நட்டு. சரிங்களா? இப்போ இந்த ஒரு நட்டு நீங்கள் இந்த இடத்துல வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஹைட் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கரெக்டாக ஈக்குவலாக மேலே ஏறிட்டு நிற்கும். சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு எல்லா பக்கம் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த 3 பக்கமும் ஸ்க்ரூ வந்து மட்டமாக போட்டாச்சு. இப்போ இந்த பேனலில் வந்து லைட்டாக எது துடைக்கிறோமோ இல்லையோ நம்ம கண்டிப்பாக இந்த டிஸ்பிளேக்குள்ளே வந்து கிளியராக தொடச்சிருங்க.
ஏன்னா நமக்கு அது கிளியராக அது ஒன்று தான் நம்ம கஸ்டமர் கண்ணுக்கு தெரிகிறதே அதுதான். முதல்ல மங்கி போயிருக்கும், இப்போ வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கஸ்டமருக்கும் தெரிய வரணும். இப்போ நம்ம பேனலுக்கெல்லாம் ஸ்க்ரூ போட்டாச்சு. ஸ்க்ரூ போட்டுட்டு இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஓகே, இப்போ நமக்கு கரெக்டாக சென்ஸ் ஆகுது. சீரீஸ்லேருந்து நம்ம டைரக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு 1000 வச்சுருக்கேன். இப்போ இண்டக்ஷன் நமக்கு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீட்டாக ஹீட் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலையாக தான் இருக்கும். பட் அது நீங்கள் நுணுக்கமாக பொறுமையாக பார்த்தீங்கன்னா நீட்டாக நீங்களும் ரெடி பண்ணலாம். இப்போ நீங்கள் கொதிக்கிறத நல்லாவே பார்க்கலாம், ஆவி வரதை. சரிங்களா நண்பர்களே, இவ்வளோ தான். கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த வீடியோ. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.